அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், வாலாஜாபாத் அடுத்த மதூர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், மேல்மலையனூர் அடுத்த மேல் மாம்பட்டு. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், ஆரணி அடுத்த ராட்டினமங்கலம் அம்பேத்கர் நகர். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த கார்குணம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், வேலூர் ஊசூர் அடுத்த அரியூர் பகவத் சிங் நகர். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், திருவண்ணாமலை டு மணலூர்பேட்டை அடுத்த காட்டாம்பூண்டி. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், அவலூர்பேட்டை மலையனூர் அடுத்த தாழகுணம். ஆரணி துளசி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த தையூர். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், வந்தவாசி டு தெள்ளாறு அடுத்த கொடியாலம். ஆரணி அசோக் நாடக மன்றம், சூனாம்பேடு வெண்ணாங்குப்பட்டு அடுத்த சின்ன கோட்டைக்காடு. கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், ஆரணி அடுத்த ஆரணி கண்ணகி நகர். ஆரணி சபரி நாடக மன்றம், காரணி மண்டபம் அடுத்த காரணி கூட்ரோடு. ஆரணி நந்தினி நாடக மன்றம், ஆரணி அடுத்த சதுப்பேரி. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், ஆரணி வடுகுசாத்து அடுத்த ஏரிக்குப்பம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த சோமசமுத்திரம். ரெண்டு நைட்டும் ஒரே ஊர்ல ஆடுறாங்க. நேத்தும் கௌரி சோமசமுத்திரம் தான், இன்னைக்கும் சோமசமுத்திரம் தான். ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றம், வேலூர் ஊசூர் அடுத்த மலைக்கோடி விஸ்வநாதன் நகர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், ஆர்ப்பாக்கம் அடுத்த வயலூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த மாமல்லன் நகர். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த கீழாண்ட மோட்டூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.